ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிவி அறுசுவை குக்கிங் சேனலில் இன்றைக்கி நம்ம சூப்பரான முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
50 கிராம் சின்ன வெங்காயங்க, ஒரு தக்காளி பழம், 3 வரமிளகா, கருவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு 10 பல்லு சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சோம்பு கசகசா 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பட்டை ஒரு பீஸ் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் வணக்க தேவையில்லைங்க, ஒரு 2 நிமிஷம் வணங்கினா போதும். இப்போ நல்லா வணங்கிக்கிச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே ஒரு 5 கிராம் அளவுக்கு கடலை எடுத்துருக்குறேங்க. கடலை அதிகம் சேர்க்க வேணாம், அதிகமாக சேர்த்தோமா மத மதன்னு இருக்கும், குழம்பு நல்லா இருக்காது. அதனால ஒரு 5 கிராம் அளவுக்கு மட்டும் நம்ம கடலை எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வணக்கின மசாலாவை இந்த மிக்சியில் சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்டியில் பாருங்கள், மசாலா ஒட்டிட்டு இருக்குது. இப்போ அந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்து இப்படி நல்லா அலசி விட்டுக்கலாங்க. இப்படி அலசி விட்டுட்டு இந்த தண்ணி வந்து மிக்சியில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மசாலாவெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், சாந்து நம்ம ஆட்டிட்டு வந்துட்டோம். பாருங்கள், சாந்து நல்லா நைஸாக இல்லாமல் கொர கொரப்பாக இல்லாமலையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு அடுப்பை வச்சு சட்டி வச்சாச்சிங்க. இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் பாருங்கள், ஒரு 4 வெங்காயம் எடுத்து நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். இப்போ சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா நான் 2 பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. அந்த மிக்சி ஜாரில் இருக்கிற மசாலா கூடவே தண்ணி சேர்த்து அப்படியே ஊற்றிக்கலாங்க, அலசி விட்டு.
இப்போ நம்ம முட்டை குழம்பு ரெடி ஆகிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கலாங்க. பாருங்க, உப்பு சேர்க்கவே இல்லை. நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்குறேங்க. உப்பு வந்து கரெக்டாக குழம்புக்கு தேவையான அளவு மட்டும் சேர்த்துக்காங்க, அதிகமாக சேர்த்துருக்காதீங்க. இப்போ ஒரு 2 கலர் கிளறி விட்டுறலாங்க, குழம்பு ரெடி ஆகட்டும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், குழம்பு நல்லா வெந்துக்குச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து அடுப்பு வந்து கம்மியாக வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டோம். நம்ம அடுப்பு வேகமாக வைக்கக்கூடாது, நம்ம சிம்மிலே வச்சு எரி விடலாம். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ குழம்புல முட்டையை ஊற்றி 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம முட்டை வந்து அசாமல் எடுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு. இப்போ பாருங்கள், நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி முட்டையெல்லாம் பாருங்கள் நல்லா உப்பி வெளியே வந்துச்சு. இப்போ இந்த டைமில் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், நமக்கு சூப்பரான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இது சாப்பாட்டு கூட மட்டும் இல்லை, இட்லி, தோசை, பூரிக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். குழம்பு நல்லாயிருக்கும் இந்த முட்டை குழம்பு. இப்போ நமக்கு வந்து முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கலாம்.